E C R Cheyyur Melmaruvathur வந்தவாசி போளூர் நெடுஞ்சாலை, சென்னை கன்னியாகுமரி தொழில் வழித்தடம், இண்டஸ்ட்ரியல் காரிடர் ரோடு. இந்த பகுதியில் தேவாத்தூர், காட்டு தேவாத்தூர், வில்லேஜ் நேம் காட்டு தேவாத்தூர். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்மளுடைய ரிஷி கார்டன் சைட்டு. இது வந்து நம்ம சைட்டோட முன்பகுதியை பார்க்குறோம். நம்ம பிளாட்டோட இன்னர் ரோடு. இந்த ஸ்ட்ரெயிட் ரோடு பார்த்திங்கன்னா நம்மள பிளாட்டோட கடைசி வரைக்கும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு அடி ரோடு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்டுக்கும் நம்ம சைட்டுக்கும் இடையில் இருபது அடி அகலத்தில் ரோடு விட்டுருக்கோம், சர்வீஸ் ரோடு. இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஷாப்புக்கு நம்ம வந்து சர்வீஸ் ரோடு கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஐம்பது பிளாட் இருக்குது. நீங்கள் நியர்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு E C R வந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர். இந்த பக்கம் என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் திருச்சி தேசிய நெடுஞ்சாலை, அது வந்து பன்னெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. மதுராந்தகம் மதுராந்தகம் நகராட்சி ஒரு பன்னெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இந்த ரைட் சைடில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி, லெஃப்ட் சைடில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் வரும். D T C P RERA அப்ரூவலோட ஒரு அருமையான ஒரு வீட்டு மனை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கிளில் nearby government school, government colleges, இங்கேருந்து செய்யூர் ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டரில் கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா பக்கத்தில் எல்லாமே வில்லேஜஸ் தான். இது வில்லேஜ் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே ரெசிடென்சியல் ஏரியா. நியர்பை உங்களுக்கு எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ், இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் சித்தாமூர் பிடிஓ ஆஃபீஸ் இருக்குது, பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸு. இங்கேருந்து செய்யூர் ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டரில் உங்களுக்கு sub registrar office, taluk office, police station, இந்த செய்யூர் சர்க்கிளோட ஹெட் குவார்ட்டர்ஸ் அங்கே தான். ஸோ அங்கேருந்து E C R உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மூணு கிலோமீட்டரில் இருக்குது. ஸோ எல்லா ஸ்பெசிலிட்டியும் இருக்குது. தண்ணி வந்து நாற்பது அடியில் இங்கே வந்து குடி தண்ணீர் கிடச்சிரும். நாற்பது அடி ஆழத்தில் குடி தண்ணீர் கிடச்சிரும். இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம இடத்தோட குறுக்கு சாலை. இது நம்ம ஃபுல்லாகவே வந்து ஸ்லாப் காம்பவுண்டு தான் போட்டு வச்சுருக்கோம். ஸோ ஒரு குடியிருக்க ஒரு தகுதியான ஒரு அருமையான இடம். நியர்பை எல்லாமே வில்லேஜஸில் எல்லாம் ரெசிடென்சியல் ஏரியா தான். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சிறந்த ஒரு அருமையான ஒரு இடம்.